அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, வளம் தரும் நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பதாம் நாள் வழிபாடு. வணங்க வேண்டிய அம்மன், வணங்க வேண்டிய துர்க்கை, சொல்ல வேண்டிய மந்திரம், வைக்க வேண்டிய நெய்வேத்தியம், பயன்படுத்த வேண்டிய நிறம் அத்துணையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்க. இந்த வருடம் நவராத்திரியை பொறுத்தளவுக்கு ஒன்பது நாட்கள் நம்ம அம்பிகையை வழிபாடு பண்ணி பத்தாவது நாள் ஆயுத பூஜையாகவும் பதினொன்றாவது நாள் விஜயதசமி நன்னாளாகவும் நம்ம கொண்டாட போகிறோம். எனவே ஆயுத பூஜை வழிபாடு எப்படி பண்ணணும், வித்யாரம்பம் எப்போ பண்ணணும், விஜயதசமி வழிபாடு எப்படி பண்ணணும், கொலுவை எப்படி கலைக்கணும், இது போன்ற தகவல்லாம் அடுத்தடுத்த ஆடியோவில் உங்களுக்கு பதிவு செய்யப்படும். எனவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் நாள் வழிபாடு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. அடியேன் கடந்த நூற்றி ஏழு நாட்களாக தினமும் ஈசனுக்கு அபிஷேகங்கள், ருத்ராட்சங்களுக்கு அபிஷேகங்கள் செய்து கொண்டிருக்கின்றேன். நூத்தி எட்டு நாட்கள் விரதம். அந்த விரதம் நாளையுடன் நிறைவடைகின்றது, முப்பதாம் தேதியுடன். இந்த நூத்தி எட்டு நாள் அபிஷேகத்தில் வைத்த ருத்ராட்ச பிரசாதம் உங்கள் குடும்பத்துக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. இது ருத்ராட்ச மணிகள், இது மாலை இல்லை, இது ருத்ராட்ச மணி. ஆயிரக்கணக்கான ருத்ராட்சங்களை நம்ம அபிஷேகத்தில் வச்சிருக்கோம். இந்த ருத்ராட்சத்தை உங்க வீட்டு பீரோல அல்லது பணப்பெட்டியில அல்லது பூஜை அறையில அல்லது தொழில் செய்யும் இடத்துல வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமா சிவனருள் முழுமையாக கிடைக்கும். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். நவராத்திரி ஒன்பதாம் நாள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி பதினாலு செவ்வாய்க்கிழமை. வணங்க வேண்டிய அம்மன் சாமுண்டி தேவி. சரஸ்வதி தேவியை சாமுண்டியாக வணங்குகின்றோம், பரமேஸ்வரி தாயாக வணங்குகின்றோம். வணங்க வேண்டிய துர்க்கை சித்திராத்திரி துர்க்கை. நவராத்திரி ஒன்பதாம் நாள் நாம் அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் பயன்படுத்த வேண்டிய மலர் மல்லிகை மற்றும் தாமரை மலர்கள் மற்றும் வேறு எந்த வாசனை மலர்கள் இருந்தாலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவராத்திரி ஒன்பதாம் நாள் வழிபாடு செய்யறதுனால என்ன நன்மை கிடைக்கும்? நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்கும். நவராத்திரி ஒன்பதாம் நாள் நாம் பூஜை அறையில் வர வேண்டிய கோலம் வாசனை பொடிகளை கொண்டு தாமரை உருவத்தை கோலமாக வரைந்து கொள்ளுங்கள். பயன்படுத்த வேண்டிய நிறம் வெந்தய நிறம். சுமங்கலி பெண்களை அழைப்பதாக இருந்தால் மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை அழையுங்கள். வைக்க வேண்டிய சிறப்பு பழம் நாவல் பழம். வைக்க வேண்டிய பிரசாதம் சர்க்கரை பொங்கல், சுண்டல் மற்றும் வேறு எந்த நெய்வேத்தியங்கள் இருந்தாலும் வைத்துக் கொள்ளலாம். சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலமாக வெந்தய நிற வஸ்திரம், வளையல் மற்றும் நாவல் பழங்களை தரலாம். பூஜை அறையில ஏழு தீபங்கள் ஏற்றுங்கள், கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி. அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் பயன்படுத்துங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இந்த புரட்டாசி மாதம் வாங்கும் அத்துணை பேருக்கும் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்த நெய் பிரசாதம் வழங்கப்படும். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். கொலு உங்க வீட்டில் வச்சிருக்கிறவங்க காலை மாலை கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். காலை ஏதேனும் பழங்கள் வைத்து வழிபாடு பண்ணிக்கோங்க. மாலை இந்த ஆடியோல சொல்லியிருக்கிற மாதிரி ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். நவராத்திரி ஒன்பதாம் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் உங்களுக்கு தெரிந்த எந்த அம்மன் மந்திரம் வேணாலும் சொல்லலாம். கூடவே நான் இப்போ ஒரு மந்திரம் தரேன், அதையும் சொல்லுங்க. ஓம் க்ளீம் சாமுண்டி தேவியே போற்றி, ஓம் க்ளீம் சாமுண்டி தேவியே போற்றி, ஓம் க்ளீம் சாமுண்டி தேவியே போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு ஓம் நமோ சித்திராத்திரி தேவியே போற்றி அப்படின்னு ஐம்பத்தி நாலு முறை சொல்லி துர்க்கையும் வழிபாடு செய்யுங்க. இவ்வாறு வழிபாடு செஞ்சுட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்கள் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுங்க. நவராத்திரி ஒன்பதாம் நாள் பதினோரு பேருக்கு அன்னதானம் செய்தால் உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலம் அற்புதமாக நீங்கள் நினைத்தபடி அமையும். நமது அன்ன சேவா குழு நவராத்திரி ஒன்பதாம் நாளும் மிக சிறப்பாக சுமங்கலி பெண்களுக்கு உணவுதானம் செய்கின்றோம். முடிந்தால் பங்களிப்பு தாருங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த ஆடியோ பதிவில் ஆயுத பூஜை வழிபாடு, சரஸ்வதி பூஜை வழிபாடு பற்றி மிக விரிவாக பார்க்கலாம். அன்பு சொந்தங்களே, ஒரு அற்புதமான தகவல். இந்த வருடம் தீபாவளி இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் அத்துணை பேருக்கும் யோகமான தீபாவளியாய் வருது. அனைவருமே லக்ஷ்மி குபேர குடுவை வீட்டில் வைத்து மிக எளிமையாக குபேர பூஜை செய்யுங்கள். இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். எங்களிடம் இந்த வருடத்துக்குண்டான லக்ஷ்மி குபேர குடுவை வாங்கும் அத்துணை பேருக்கும் தீபாவளி என்று அதிகாலை அதர்வண வேத முறைப்படி குபேர உபாசனை வழங்கப்படுகின்றது, எந்தவித கட்டணமும் இன்றி. தேவைப்படுவோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு குடுவைக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.